குறிஞ்சிக் கொற்றவனின் பா வடிவில் திருக்குறள். வெள்ளம் அழிப்பதுண்டு, வெந்தணலில் வேவதுண்டு, அழிவில்லா பொருளே என்று அவனியிலே ஏது உண்டு? பாந்தல்வாய் பற்றியதால் படபடக்கும் தேரையைப் போல் படிக்காத மாந்த வாழ்வு பாழ்பட்டு போனதுண்டு. கல்லாத மாந்தரெல்லாம் கவர் பிளந்த மரத்துளையில் கால்தனையே நுழைத்திருந்து ஆப்பசைத்த குரங்கினைப் போல் அழுத கதை கோடியுண்டு. மண்ணாளும் மன்னருக்கு தம்மண்ணில் மதிப்பு உண்டு, மாசறக் கற்றவர்க்கே செல்லிடத்தில் சிறப்பு உண்டு. கடலுக்கு கரைகள் உண்டு, கற்பவர்க்கு பிணிகள் உண்டு, அன்னம் போல் அறிந்திடவே அறிவார்ந்த நூட்கள் உண்டு. கற்றாரை யான் வேண்டேன் கற்பனவும் இனியமையும் குற்றாலத் தீசருக்கே குறைபட்டு உரைத்ததுண்டு. கல்வி எனும் பல்கடலில் பிழைத்து வந்த பெருமகனார் சிந்துகின்ற சொற்களிலே சித்தாந்த பொருளும் உண்டு. அன்ன சத்திரம் ஆலயம் என்று தொண்டுகள் பலவும் செய்வதும் உண்டு. ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தால் குவிந்திடும் புண்ணியம் கோடியில் உண்டு. பாரதி பாட்டில் கடவுளர் உண்டு, கற்றவர் பலரும் முரண்பட்டதுண்டு. கடவுளைக் காட்டிலும் கல்வியை உயர்த்தும் பாரதி பாட்டில் தீப்பொறி உண்டு. பிச்சை புகினும் ஆங்கே கற்பதுவே நன்று என்று அதிவீர ராமன் பாடல் அழகாக உரைத்ததுண்டு. மம்மர் அறுப்பதற்கு மருந்தாகும் கல்வியென்று நலம்மிக்க நாலடியார் நயத்துடனே நவின்றதுண்டு. உற்றுழி உதவி செய்து உருபொருள் தனையும் தந்து பிச்சை நிலை முனியாது கற்பதுவே நன்று என்று ஆரிய படை கடந்த பாண்டியரின் பாடல் உண்டு. சாதி மதங்களையும் சாத்திர குப்பையையும் சாக்கடை பொருளாயாக்கி சங்கூதி புதைப்பதற்கு பாத்திர பொருளாயின்று படிப்பொன்றே இருக்குதென்று படித்தவர்கள் சொல்லி வைத்த சொற்களிலே உண்மையுண்டு. இல்லாத வீடெல்லாம் இருண்ட வீடாவதில்லை, கல்லாத வீடதனில் காரிருளே சூழுமென்று பாவேந்தர் பாடலிலே பக்குவமாய் பகர்ந்ததுண்டு. கற்றறிந்த மாந்தருக்கே முகத்தில் கண்ணிரண்டு இருப்பதுண்டு, கல்லாத மாந்தருக்கு முகத்தில் புண்ணென்றே உரைப்பதுண்டு. பால் பொருட்பால் இயல் அரசியல் அதிகாரம் 40 கல்வி. குறள் எண் 393. கண்ணுடையர் என்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையர் கல்லாதவர். பொருள்: கண் இல்லாவிடினும் அவர் கற்றவராக இருப்பின் கண் உடையவராகவே கருதப்படுவார். கல்லாதவருக்கு கண் இருப்பினும் அது புண் என்றே கருதப்படும்.